யூசுப் அல் பவைத்தி நினைவு கூர்ந்ததாக, நான் இமாம் ஷாஃபியிடம் ஒரு முறை கூறினேன், நீங்கள் அதிகமாக எழுதுறீங்க, புத்தகங்களை தொகுக்கிறீங்க, ஆனால் மக்கள் வந்து நீங்கள் எழுதக்கூடியவைகளுக்கு எந்த ஒரு அட்டென்ஷனையும் தருவதில்லை, எந்த ஒரு கவனிப்பையும் தருவதில்லையே. அதுக்கு இமாம் ஷாஃபி கூறினார்கள், இந்த இல்ம், இந்த மார்க்க கல்வி என்பது சத்தியமாகும், சத்தியம் ஒருபோதும் தொலைந்து போகாது என்று சொன்னாங்க. தாரிக்கு திமிஷ் இப்னு அசாக்கிர் இதை பதிவு செய்கிறாங்க. இதற்கான விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலமாக்களும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களும் அவர்கள் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடியதை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். புத்தகங்களை எழுதுவதை, சத்தியத்தை பரப்புவதை, யார் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும், மக்கள் மார்க்க கல்வியின் பக்கம் சாயாதவர்களாக இருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் பின் பின்பு ஒரு காலகட்டம் வரும், அப்போது சிலர் மார்க்க கல்வியை தேடி அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து அதை ப பற்றி பிடிப்பார்கள். சில நபர்களால் வந்து இந்த விஷயம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டுட் பண்ண பண்ண தாவா துறையில், வகுப்புகள் நடத்தக்கூடிய துறையில், மார்க்க சம்மந்தப்பட்ட அவங்க நினைக்கிறாங்க, மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து மக்கள் எதை கேட்பாங்களோ எதை ஒப்புக்கொள்வாங்களோ அதில் மட்டும்தான் கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலரும் என்ன செய்கிறாங்க, மக்களுக்கு ஏற்ற மாதிரி தங்களுடைய தலைப்புகளை மாற்றிக்கொள்கிறாங்க. அப்போ தான் ம அவங்கள மக்களுக்கு பிடிக்கும் என்று. இந்த ஒரு சிந்தனை, இந்த ஒரு போக்கு நபிமார்களிடம் இருந்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் தௌஹீதுக்கு மக்களை அழைச்சிருக்கவே மாட்டாங்க. ஷிர்கை விட்டு ஒழிக்க மக்களை அவர்கள் எச்சரிச்சிருக்கவே மாட்டாங்க. மேலும் மக்களை வந்து சரியான பாதையின் பக்கம், நல்ல அஹ்லாகின் பக்கம் அவர்களை அழைப்பதை அவர்கள் செய்திருக்கவே மாட்டார்கள்.